டாக்டர் ஷீபா பேசுகிறேன். பிரேஸ்லா டாக்டர். ஆக்சுவலாக ஒரு போன ஜனவரி மந்த்து இந்த காது தைலம் உங்கள்கிட்ட நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அதாவது 1.5 வருஷத்துக்கு முன்னாடி ஹஸ்பண்டுக்கு காதுலேருந்து லெஃப்ட் காதுலேருந்து ஒரு மாதிரி பிளாக் கலரில் சீல் மாதிரி வர ஆரம்பிச்சிது. அப்புறம் டாக்டர்கிட்ட போய் இது பண்ணதுக்கு இயர் ட்ரம் வந்து ஹோல் இருக்குது. ஆக்சுவலாக அதான் 10 வருஷத்துக்கு முன்னாடி ஆக்சிடென்ட் ஆகும்போதே அது ஏதோ இதாகிருக்கும், அந்த இடத்துல டேமேஜ் ஆகிருக்கலாம், இது எப்படி காமிச்சிட்ருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து அவர் இது காது க்ளீன் பண்ணி ஆன்டிபயோட்டிக் கொடுத்தாங்க. பட் 3 மந்த்ஸ் தான் அது கேட்டுச்சு. அதுக்கப்புறம் அது ரிப்பீட் ஆச்சு எனக்கு பிரச்சனை. ஸோ போன வருஷம் டிசம்பர் வரைக்குமே இந்த ப்ராப்ளம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் அதாவது 3 மந்த்ஸ் ஒன்ஸ் நான் டாக்டர்கிட்ட போகணும், அதை க்ளீன் பண்ணணும், அப்புறம் ஆன்டிபயோட்டிக் எடுக்கணும், ஒன் வீக் கோர்ஸ் இப்படி தான் போயிட்டு இருந்தது. அப்புறம் ஜனவரியில் உங்கள்கிட்ட இதை ஸ்டார்ட் பண்ணேன். 2 பாட்டில்ஸ் கொடுத்தீங்க. அதை தினமும் போட்டுகிட்டே வந்தேன். இப்போ ஒன்றே புக்கா பாட்டில் தீந்து போச்சு டாக்டர். இப்போ வந்து ஒரு மேபி ஒரு 3 வீக்ஸாக நினைக்கிறேன் சுத்தமாக அந்த கம்ப்ளைண்ட் இல்லை. முதல்லலாம் பட்ஸ் வச்சு பார்க்கும்போதே கருப்பு கலரில் தான் வரும் இங்கே லெஃப்டில் அவருக்கு அந்த வேக்ஸு. இப்போ பார்த்தோன்னா நார்மலாக ப்ரௌன் கலரில் வந்துட்டு இப்போ அந்த கம்ப்ளைண்ட் சுத்தமாக இல்லை. காது வலின்னு அவர் சொல்கிறதில்ல, நல்லா ஹீல் ஆகிடுச்சு. எனக்கு இப்போ என்ன டவுட்டுன்னா, இதை திருப்பியும் இப்போ அது இருக்குது மருந்து, இப்போ என்கிட்ட இன்னொரு கால் இது இருக்குது, பாட்டில் இருக்குது. இதை வந்து இப்போ இப்படியே விட்டுறலாமா, இல்லை மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுக்கு ஏதாவது தினமும் கொஞ்சம் இது விடலாம், இப்போ அந்த மெடிசன் யூஸ் பண்ணவா, இல்லை ஸ்டாப் பண்ணிடவா, ஸ்டாப் அதை அப்படியே வச்சிடவா, யூஸ் பண்ணவா வச்சிடவா, என்ன டாக்டர் சொல்கிறீங்க?